வைத்தீஸ்வரன்கோவில் பகுதியில் செயல்பட்டு வரும் மீன் மார்க்கெட் கடைகளில் சுமார் இருநூறு கிலோ கெட்டுப்போன மீன்களை பறிமுதல் செய்த பேரூராட்சி அலுவலர் நடவடிக்கை. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வருவதே இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சிக்கு உட்பட்ட மீன் மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஐந்திற்கும் மேற்பட்ட கடைகளில் வாளை, வவ்வால், காணாங்கத்தை, கெண்டை உள்ளிட்ட மீன் வகைகள் மற்றும் இறால், நண்டு இங்கு அழுகிய மற்றும் கெட்டுப்போன மீன்கள் விற்பனை செய்வதாக வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி அலுவலர்களுக்கு வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து புகார் வந்ததை அடுத்து பேரூராட்சி அலுவலர் அருள்மொழி மற்றும் போலீசார் பேரூராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர் மீன் மார்க்கெட்டில் திடீரென ஆய்வு செய்தனர். இதில் கெட்டுப்போன நிலையில் இருந்த இருநூறு கிலோ மீன்களை டிராக்டரில் ஏற்றி பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து அழுகிய மீன்களை விற்பனை செய்த வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து மீண்டும் இதுபோன்ற ஒரு தவறு நடக்கக்கூடாது எனவும் மொத்தமாக மீன்கள் வாங்கும் இடத்தில் ஆய்வு செய்து சோதனையிட்டு நல்ல மீன்களை மட்டும் வாங்கி வருமாறு அறிவுறுத்தினார். மேலும் விற்பனை செய்வதற்கு உரிய உரிமம் பெற்று அதற்கான சான்றிதழை கடைகளில் வைத்திருக்க வேண்டும் எனவும் மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி அலுவலர் எச்சரித்தார்.